ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு அப்டேட்டு. ஸோ இதில் சுவாமி ஏன் வரல, அப்புறம் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒரு அஃபிஷியலாக வந்து எல்பியும் டேரக்டரும் மட்டும்தான் வராங்க அப்படிங்கிற மாதிரியும், சில தவிர்க்க முடியாத காரணங்களால் சுவாமியால் வர முடியல அப்படின்ட்டும் நெக்ஸ்ட் டைம் அவர் எல்லோரும் இணைஞ்சு பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்குது, சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சுவாமியோட ஃபேன் பேஜஸ், அதாவது டீம் விக்கா, இவங்க ஒரு பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்களுடைய மெசேஜில் சுவாமி வந்து ஃப்ளைட்டை மார்னிங் மிஸ் பண்ணிட்டாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஃப்ளைட் மிஸ் பண்ணது அப்படிங்கிறத ஏன் அந்த இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, சுவாமிக்கு என்ன ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அவருடைய நலம் விரும்பிகள் வந்து அவர் வந்து மலேசியா போகல, என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் எல்லோரும் யோசிப்பாங்க இல்லையா. அதனால் அவருடைய சைட்லேருந்து எந்த அப்டேட்டும் இல்லை அப்படிங்கிறனால கேட்டு சொல்லுங்கள் கேட்டு சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதில் ஃபேன் பேஜஸ் மூலமாக நமக்கு கிடைச்ச ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட்டு. சம்டைம்ஸ் ஃப்ளைட் மிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நடக்கிறது இயல்பான விஷயந்தான். சரி, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடியோவோட நான் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணுற ஒரு கட்டாயத்தில் இருக்கேன். காரணம் வந்து சில நெகட்டிவ்ஸ் வந்து அதிகமாக போகும்போது அது தவறுதலாக புரியப்படுது அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவோட நான் கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணுறேன். லாஸ்ட் வீடியோவில் நான் எல்பியை சப்போர்ட் பண்ணியிருந்தேன், அகெயின்ஸ்டாக இருக்க கமெண்ட்ஸுமே கொஞ்சம் டெலீட் பண்ணிடுறேன். ஓகேவா? வெரி சாரி, நீங்கள் உங்கள் உரிமையை சொல்கிறீங்க தான், பட் ஒருத்தரை ஹர்ட் பண்ணுது அப்படின்னா நான் அதையும் கவனிக்கணும் இல்லையா. ஸோ அதனால் இந்த கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணதுக்கு சாரி. ரீசன் வந்து அவர் ஃப்ளைட் மிஸ் பண்ணதா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் கவனத்தில் வச்சுக்குவோம். ஸோ உங்களுடைய புரிதலுக்கு ஈவினிங் வந்து நம்மளுடைய எல்பி அண்ட் டேரக்டர் வந்து இது பற்றி நிச்சயமாக நீங்கள் கேள்வி எழுப்புவீங்க இல்லையா. லைவ்ல நிறையா அப்டேட்ஸ் அவங்க கொடுப்பாங்க, அதில் இன்னும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகேவா? புரிதலுக்கு ஸ்டேடியம்.